அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொட்டாவேட்டர் கத்தி மாற்ற வீடியோ தான் நம்ம சேனலில் போடுறோம். இதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் வீடியோ தான் எல்லாமே போட்டிருந்தேன் நம்ம ஷார்ட்ஸில். இப்போ வந்து ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனலில் போடுறோம். கத்தி மாட்டும் போது ஒவ்வொரு டைம் பார்த்திங்கன்னா ரொட்டாவேட்டர் மாட்டிட்டு நம்ம ஒர்க் ஷாப் போய் கத்தி மாட்டணும்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் வேலை கட்டுரு. அது போக பார்த்திங்கன்னா நம்ம டைமுக்கு அவங்க சொல்கிற டைமுக்கு தான் போய் மாட்டிகிட்டு இருக்கோன்னு. இப்போ வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா பெருந்துறையிலேருந்து வந்து மாட்டி கொடுக்குறாங்க. நம்ம தோட்டத்துக்கே வந்து மாட்டி கொடுக்குறாங்க. இது வந்து மிஷினில் மாட்டுறாங்க, கழட்டி மாட்டுறாங்க, பேட்ரி மிஷினு. அதனால் வந்து நம்ம கரண்ட் இருக்கணுங்கிற இது வந்து தேவையில்லை. நம்ம தோட்டத்தில் எங்கே இருந்தாலும் வந்து ஈஸியாக கழட்டி மாட்டி கொடுத்துருவாங்க. பேட்ரி மூலமாக வந்து பயன்படுத்துகிறாங்க. அதனால் வந்து ஈஸியாக கழட்டி மாட்டி கொடுத்துருவாங்க. ஒரு ரொட்டாவேட்டர் கழட்டி மாட்டுற கத்தி வந்து 800 ரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. 2 ரொட்டாவேட்டருக்கு நம்ம 1600 ரூவா கொடுத்தோம். கத்தி பார்த்திங்கன்னா மாஸ்டருங்கிற ஒரு கத்தி தான் கொண்டு வந்தாங்க. விலைன்னு பார்த்திங்கன்னா 145 ரூபா போட்டாங்க ஒரு கத்தியினோட விலை. நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி கத்தி எது வேணுமோ அதை சொல்லிக்கலாம். அதாவது புல் கம்பெனி வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை தரணி எந்த கத்தி வேணாலும் நம்ம சொன்னோம்னா அவங்க அந்த கத்தி கொண்டாந்து மாட்டி கொடுத்துருவாங்க. நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி எந்த கத்தி வேணுமோ அந்த கத்தி சொன்னால் அவங்களே கொண்டாந்துருவாங்க. இந்த கத்தியும் பார்த்திங்கன்னா பயன்பாடு புல் கம்பெனி அளவுக்கு தான் வருது, பெரிய வித்தியாசமெல்லாம் இல்லை. நம்ம பயன்படுத்தினதில் பார்த்திங்கன்னா எல்லா கம்பெனி கத்தியுமே பார்த்திங்கன்னா 45 மணி நேரத்துக்கு தான் வருது அதிகபட்சமாகவே. நம்ம கரெக்டாக கத்தி தேயும் போதுமே நம்ம ஒரு சைடில் இருக்கிற எக்ஸ்ட்ரா பட்டா வந்து ஒரு ஹோல்ஸ் வந்து மேலே தூக்கி போடும்போது ஃபினிஷிங் கரெக்டாக வரும்னு அட்ஜஸ்ட் பண்ணி போடுறோம். அதே மாதிரி கத்தி தேயிற வரைக்கும் ஃபினிஷிங் முதல்ல எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கடைசி வரைக்கும் இருக்குது. அதனால தான் டைமிங் வந்து நம்ம 60 மணி நேரம் 70 மணி நேரம் வர வேண்டிய கத்தி நம்மளது சீக்கிரம் தேஞ்சிருங்கிற ஒரு சந்தேகமாக தான் இருக்குது நமக்கு. இந்த டைம் 2 ரொட்டாரில் 2 விதமான கத்தி மாட்டியிருக்கிறோம். ஒன்று தரணி ரொட்டாவேட்டரில் வந்து மாஸ்டர் கத்தியுமே, ஏஎஸ் ரொட்டாவேட்டரில் புல் கம்பெனி கத்தியும் மாட்டியிருக்கிறோம். இதை ஓட்டி பார்த்துட்டு இதனுடைய பயன்பாடு எவ்வளோ நேரம் இருக்குதுங்கிறத வந்து ஓட்டி பார்த்துட்டு சொல்கிறேன். இவங்களுடைய நம்பர் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். தேவைப்பட்டீங்கன்னா இவங்களை தொடர்பு கொண்டு பேசிக்கலாம். மேலும் முன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.